வணக்கம் திருச்சி மக்களே, இது உங்கள் கனவு இல்லம் மனை சேனல். நான் உங்கள் இன்ஜினியர் கலையரசன். இன்றைக்கி நம்ம எங்கே நின்றுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருச்சி கார்ப்பரேஷன் லிமிட்டில் கேகே நகர் அப்படின்னு எக்ஸாக்ட் லொக்கேஷனில் எல்ஐசி காலனி பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ ஃபிஃப்டி மீட்டர்ஸில் நம்ம தான் பார்த்துட்டு இருக்க இடம் தான் இந்த த்ரீ பிஹெச்கே இண்டிவிஜுவல் வில்லா. இதோட விலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய். அப்படி இது என்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது திருச்சி கார்ப்பரேஷன் லிமிட்டில் வருது. த்ரீ பிஹெச்கே லேண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டு, பில்டப் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, சவுத் ஃபேஸிங். கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங், ஹால், கிச்சன், ரெண்டு பெட்ரூம், ஒரு காமன் டாய்லெட்டோட இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெட்ரூம் அட்டாச் டாய்லெட் வித் பால்கனியோட இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செமி ஃபர்னிஷ்டு வீடு. ஆக்சுவலாக எல்லா ரூம்லையும் அந்த கிச்சனில் எல்லாத்தையுமே வுட் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்போம். பெயிண்டாக இருக்கட்டும், டைல்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவான ஒரு பக்காவான கலர் காம்பினேஷனில் ஒரு குவாலிட்டியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடு உங்களுக்கு வேணும்.